அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏங்கின்னு இருப்போம், இது நடக்கலையே நடக்கலையேன்னு. ஆனால் ரொம்ப லேட்டாக நடக்கும், நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடந்துடும். ஏன் இது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல இது நடக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல உங்கள் மனசு அதை நோக்கி சிந்திக்குதுன்னு அர்த்தம். இப்போ எது நடக்கலையோ அதை பற்றி திங்க் பண்ணுறது கிடையாது. இந்த வாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எது நடக்காதுன்னு நினச்சிருக்கீங்களோ அது உடனடியாக நடக்கும், எது நடக்கும்னு நினச்சிருக்கீங்களோ அது டிலே ஆகும். அப்போ என்ன அர்த்தம்? எதை பற்றியும் உங்கள் மனசை திங்க் பண்ணாமல் சமநிலையில் இருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். ரொம்ப ஃபீஸ் தியாலஜி பேசுகிற மாதிரி இருக்கா? ரியாலிட்டி அதுதான். சைக்கலாஜிக்கலாக நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தாமதமாக நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அது உங்களுக்காக நன்மை நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். எதிர்பார்க்காத விஷயங்கள் டக்கு டக்குன்னு நிறைவேறும், எதிர்பார்த்த விஷயங்கள் ரொம்ப டிலே ஆகும். கனமான பண வரவு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உடம்பு சிரமம் அப்படிங்கிறது இருக்கும். உப்புசம்னு சொல்லுவோம். அடிவயிறு மேல் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும். நல்ல ஒரு கனமான பண வரவு கமர்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது பொருளாதாரம் நல்லா ஏற்றம் பெறக்கூடிய வகையில் நடக்கும்னு சொல்லலாம். ஆனால் வீட்டில் மட்டும் கொஞ்சம் போட்டி பொறாமைகள் உணர்வுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவதுங்கிறது நிச்சயமாக நடக்கும். வீட்டுக்குள்ளே போட்டி பொறாமைகள்லாம் என்ன சொல்கிறது? உன்னை பார்த்தா எனக்கு பொறாமை, உன் என்னை பார்த்தா உனக்கு பொறாமை, இதெல்லாம் என்ன சொல்கிறது? அப்படி தான் நடக்கும். அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க செஞ்சால் எந்த விதத்துலையுமே பாதிப்பு கிடையாது. எந்த இடத்துல வந்து ஒரு கம்பேரிசன் இருக்கோ அந்த இடத்துல போட்டிகள் உருவாகும். நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பண்ணிட்டு இருங்க, ஒரு நாள் நீங்கள் ஜெயிப்பீங்க, அவ்வளோதான். அதை தான் குறிக்கோளாக வச்சுக்கணும். இப்போ நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, யாருக்கும் யாரும் போட்டிலாம் கிடையாது, அப்படி சொல்லவே மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பாருங்கள், பீஸ்ட் படத்துக்கு யஷ் என்ன சொல்லியிருக்காரு, கேஜிஎஃப்ல நடிச்சவர் விஜய் சார் வந்து ரொம்ப பெரிய ஆள், ரெஸ்பெக்டபிள் பர்சன். அவர் இவ்வளோ வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்திருக்காரு. நான் எப்போவுமே காம்படிட்டர்லாம் கிடையவே கிடையாது. அவங்க படமும் பாருங்கள், என் படமும் பாருங்கள். That is called as பெரும் மனசு இருக்கவங்க தான் அப்படி பேசுவாங்க. மற்றவங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அவரை பற்றி இங்கே இங்கே எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஏதாவது ஒரு நெகட்டிவ் டாக் பேசுவாங்க. அந்த இடத்துல அவருடைய மூளை யூஸ் பண்ணுறாரு, மனசில் என்ன இருக்கிறோ அது சொல்கிறாரு, அந்த இடத்துல அவர் நிற்கிறாருன்னு சொல்லலாம். அவர் அப்போ என்ன அர்த்தம்? அவரை ஒருபடி மேலே உயர்த்துது.
இப்போ அந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆகுங்கிறது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த பீஸ்ட் படத்தோடையும் கேஜிஎஃப் படம் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பீஸ்ட் படம் ஹிட் ஆகாதுன்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகும். உடனே கிளம்பிடாதீங்க, எல்லாம் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அதை ரிசல்ட்டோ காட்டிலும் கேஜிஎஃபோட ரிசல்ட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் நான் இங்கே சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துடைய விஷயங்களில் கம்பேரிசன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும்னு சொல்லலாம். கடன் வாங்கி ஒரு முக்கியமான விஷயத்தை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட போகிறது, பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நன்மைகள் ஏராளமாக நடக்கப்பெறக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் மட்டும் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் நடைபெறும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும், பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். கடன் மாதிரி விஷயங்கள் வாங்கி ஒரு பெரிய விஷயத்தை ஸ்தாபனம் பண்ணக்கூடிய வகையில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அத்தை மாமா சம்பந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொதுவாகவே விருச்சிக ராசி நண்பர்கள். மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரம் வீட்டுக்குள்ள சந்தோஷம் பார்க்குறச்சே நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் இருக்கிறது. வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பொருளாதாரம் நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமாக விநாயகர் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.